இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நெல்லை மேலப்பாளையத்தில் உள்ள அலங்கார் சினிமாஸ் திரையரங்கு மீது பெட்ரோல் குண்டு வீசியது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், தற்பொழுது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது தொடர்பான சிசிடிவி காட்சிகளானது வெளியாகி இருக்கின்றது. தற்போது இது தொடர்பாக மேலப்பாளையம் போலீசார் விசாரணை எந்த நிலையில் இருக்கின்றது?
வணக்கம் பிரீதா. திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அலங்கார் திரையரங்கின் காம்பவுண்ட் சுவற்றுக்குள் இன்று அதிகாலை சுமார் 4 மணி அளவில் அங்கு வந்த 2 மர்ம நபர்கள் 3 பாட்டில்களில் அடைத்து கொண்டு வந்த பெட்ரோல் வெடிகுண்டை வீசியிருக்கிறார்கள். இதில் தியேட்டரில் இருந்த நைட் இரவு நேர காவல் பணியில் இருந்த காவலர்களுக்கும் மற்ற யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. தற்பொழுது மேலப்பாளையம் அலங்கார் திரையரங்கில் அந்த பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்ட சிசிடிவி காட்சி வந்து தற்போது வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் தீபாவளி அன்று வெளியாகி இருந்த அமரன் திரைப்படத்தில் இஸ்லாமியர்களை அவர்கள் மீது வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய வகையில் அதில் காட்சி அமைக்கப்பட்டிருப்பதாக கூறி எஸ்டிபிஐ கட்சியினர் தமிழகம் முழுவதும் கடந்த வாரம் ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை நெல்லை மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய இந்த அலங்கார் திரையரங்கை கடந்த வாரம் எஸ்டிபிஐ கட்சியினர் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு கைதாகியதும் குறிப்பிட்ட விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகி இருந்த அந்த அமரன் திரைப்படம் நேற்றைய தினம் அலங்கார திரையரங்கில் வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. நேற்று இரவு காட்சியிலும் அமரன் திரைப்படம் ஓடிக்கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இன்று அதிகாலை சுமார் 4 மணி அளவில் தியேட்டர் வளாகம் அருகே வந்த 2 மர்ம நபர்கள் தாங்கள் கொண்டு வந்திருந்த பெட்ரோல் வெடிகுண்டை அந்த தியேட்டர் வளாகத்துக்குள் வீசக்கூடிய அந்த சிசிடிவி காட்சி நாம் இங்கு காணலாம். சிசிடிவி அதிகாலை 3 மணி என்பதால் தியேட்டரில் யாரும் இல்லாத காரணத்தினால் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தது. தற்பொழுது நெல்லை மேலப்பாளையம் போலீசார் இந்த சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு அந்த மர்ம நபர்கள் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அமரன் திரைப்படத்திற்கு தமிழகம் முழுவதும் எஸ்டிபிஐ கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நெல்லையை பொறுத்தவரை இந்த அலங்கார் திரையரங்கையும் முற்றுகையிட்டு ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தற்போது அலங்கார் திரையரங்கம் வளாகத்திற்குள் இந்த பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் மேலப்பாளையம் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து நெல்லை மாநகர காவல்துறையை சேர்ந்த மேலப்பாளையம் போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.